ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தானது. மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா ஆரம்பத்தில் ஹுத்பா தர்ஜுமாவில் சொல்லப்பட்டதை போன்று அவனுக்கென்று ஒரு சில விடயங்களை சிறப்பாக தெரிவு செய்திருக்கின்றான். அதில் மாதங்களாக 4 மாதங்களை தனக்கென்று சிறப்பாக தெரிவு செய்திருக்கின்றான். வாரங்களிலே சிறப்புக்குரிய நாளாக வெள்ளிக்கிழமையை தெரிவு செய்திருக்கின்றான். அதே போன்று அமல்களிலே சிறப்புக்குரிய அமல்களாக ஒரு சிலரை அவனுக்கு தெரிவு செய்திருக்கின்றான். இடங்களிலே ஒரு சில இடங்களையும் அவனுக்கு விருப்பமான சிறப்புக்குரிய இடங்களாக தெரிவு செய்திருக்கின்றான். அல்லாஹு தாலா எங்களுக்கு செய்த மிகப்பெரிய அருள், அவனுடைய எங்கள் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடு, அவன் விரும்பிய இடத்திலே வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை தந்திருப்பது அல்லாஹு தாலா எங்கள் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடு. இதற்கு நாங்கள் நிச்சயமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இடமாகிய 2 இடங்களில் மக்கா, மதீனா இந்த இடங்களை பொறுத்தவரையிலே இங்கே வருகின்றவர்களை அல்லாஹ் என்ன செய்கின்றான்? கழுவி தூய்மையாக அனுப்புகின்றான். பாவக்கரைகளோடு வருகின்றவர்களை அல்லாஹு தாலா சுத்தப்படுத்தி அன்று பிறந்த பாலகனை போன்று அனுப்புவதாக நாங்கள் ஹதீஸின் மூலமாக பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடத்திலே வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் கேட்காமலே அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக தந்திருக்கின்றான். நிச்சயமாக நாங்கள் இதற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே கரைகளோடு வருகின்ற எங்களை சுத்தப்படுத்துகின்ற இடங்களாக மக்காவை, மதீனாவை, அரபாவை, ரவுதாவை, முஸ்தலிபாவை இப்படி அவனுக்கு சிறப்புக்குரிய இடங்களாக இந்த இடங்களை அல்லாஹ் தெரிவு செய்து அந்த இடங்களை எங்களுக்கு வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான் என்றால் அல்லாஹு தாலா செய்த மிகப்பெரிய அருள்கள் ஒன்று என்பதை நாங்கள் விளங்கி அதற்காக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் நன்றி செலுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த அருள் இன்னும் இன்னும் அதிகரிக்கப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மதீனாவை பொறுத்தவரையிலே மதீனாண்டால் என்ன?
ஐரில் இருந்து சோறு வரைக்கும். ஐரு மலை தெரியுமா? சோறு மலை தெரியுமா யாருக்காவது? மதீனால தான் இருக்கு. பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க, சரியா? ஈக்கிற காலத்துல சந்தர்ப்பம் இன்ஷா அல்லாஹ் போயிட்டு பார்த்துக்கொள்ளுங்க. மதீனாண்டான் இந்த மலைக்கும் ரெண்டு மலைக்கும் இடைப்பட்ட பகுதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார். இந்த இடைப்பட்ட பகுதியிலே மன் அஹதஸ ஃபீஹா ஹததன் அவ் ஆவா முஹ்திதன், யாராவது ஹதத் ஒன்றை செய்வார்களாக இருந்தால், நான் அதற்கு விளக்கம் சொல்கின்றேன் பிறகு, அல்லது அந்த செயல்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கான தங்குமிடத்தை ஒதுங்கும் இடத்தை அவர்களை பாதுகாக்கின்ற வேலையை செய்வார்களாக இருந்தால் அவர்கள் மீது அல்லாஹு தாலா லானத்து செய்கின்றான், அல்லாஹு தாலா சாபம் இடுகின்றான், மலக்குமார்கள் சாபம் இடுகின்றார்கள், மனிதர்கள் அனைவரும் சாபம் இடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, மறுமை நாளிலே அல்லாஹு தாலா எந்த ஒரு அமலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று தெளிவாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே இமாம் நவவி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது எவர் ஒரு பாவத்தை செய்கிறாரோ என்ற ஒரு கருத்தை சொல்லுகின்றார். இமாம் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது யார் ஹதத் ஒன்றை செய்கிறாரோ என்றால் இதை இரண்டு வகையாக அவர் விளக்கப்படுத்துகின்றார். ஒன்று, எவர் பித்அத்தை இஸ்லாத்தில் இல்லாத ஒரு காரியத்தை செய்கிறாரோ அல்லது செய்கின்றவர்களுக்கு இடமளிக்கிறாரோ உதவி செய்கின்றாரோ அவர் மீது அல்லாஹு தாலா சாபம் உண்டாகும், அவருடைய மலக்குமார்களுடைய சாபம் உண்டாகும், மனிதர்கள் அனைவருடைய சாபம் உண்டாகும். பித்அத் செய்கின்றவர்கள் அல்லாஹு தாலா காட்டித்தராத, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத ஒரு அமலை செய்கின்றவர்கள் மீது அல்லாஹு தாலாவுடைய லானத் உண்டாகும். இது முதலாவது. இரண்டாவது, இந்த மதீனாவிலே குழப்பங்களை விளைவிக்கின்றவர்களுக்கும் இந்த சொற்பிரயோகம் பாவிக்கப்படும் என்பதை இமாம் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஏனைய இமாம்களுடைய கருத்துக்களை பொறுத்தவரையிலே ஒரு சிறிய பாவமாக இருந்தாலும் அதில் இது அடங்கும் என்றிருந்தாலும் இமாம் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் இதிலே சின்ன பாவங்களை அவர்கள் அடக்கவில்லை. ஆனால் சிறிய பாவங்களை பொறுத்தவரையிலே வித்தியாசமான ஏனைய இடங்களுக்கும் மதீனாவிலும் வித்தியாசமானது. ஆனால் அந்த அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய விடயமாக ஆக மாட்டாது என்பதை இந்த இடத்திலே இமாம் அவர்கள் விளங்கப்படுத்தி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். என்ன நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், இது போன்ற காரியங்களிலே முதலாவதாக அல்லாஹு தாலாவுக்கு இணை வைக்கின்ற விடயங்கள் அல்லாஹ் மறுமை நாளில் கூட மன்னிக்காத விடயம். அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற விடயங்கள், மதீனாவில் இருந்து கொண்டு பெரும்பாவங்களுக்குரிய காரியங்கள், பெரும்பாவங்கள், சிறிய பாவங்கள், பிதஅத்தான விஷயங்கள், இவைகளை செய்வதிலிருந்து நாங்கள் முற்று முழுதாக எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு அருளாக இந்த பூமியிலே வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி உள்ள மக்களாக நானும் நீங்களும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உண்மையில் அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த மதீனாவை பொறுத்தவரையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கின்ற பொழுது, எவர்கள் ஒரு பாவமான இந்த மதீனாவில் இருந்து கொண்டு இது போன்ற பாவமான செயல்களை விட்டுவிடாமல் இருக்கிறார்களோ அவர்களை கடலில் இருந்து செத்த மீன்களை கடல் எவ்வாறு வெளியே தள்ளுமோ அதே போன்று இந்த மதீனா வெளியே தள்ளும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார். எனவே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் ஒன்றை வழங்கிக் கொள்ள வேண்டும். மதீனாவிலிருந்து வெளியேறுகின்றோர் அனைவரையும் பாவம் செய்வர்களா என்றால் அப்படி அல்ல. ஏனெனில் மதீனாவிலிருந்து வெளியேறி சென்றவர் அநேகமான சஹாபாக்கள் மதீனாவுக்கு திரும்பி வரவில்லை. இஸ்லாத்தை பரப்புவதற்காக வேண்டி, இஸ்லாத்தை வாழ வைப்பதற்காக வேண்டி உலகெங்கும் சென்ற சஹாபாக்கள் ஆங்காங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே அது அல்லாஹு தாலாவுடைய கையிலே இருக்கிறது. எவர்கள் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் அந்த பாவத்தின் மூலமாக வெளியேற்றப்படலாம், அல்லது ஏனைய காரணங்கள் மூலமாக கூட இந்த மதீனாவிலிருந்து வெளியேறி செல்லலாம். எனவே அந்த விடயத்தை தெரிவு செய்கின்ற விடயம் அது அல்லாஹு தாலாவுடைய கையிலே இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்றும் எப்பொழுதும் அவனுக்கு நன்றி உள்ள மக்களாக வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.